வாங்க, பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒரு தலமான கபிஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாளை கிருஷ்ணா ஜெயந்தியான இன்றைக்கி வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். உண்மையான பக்தி இருந்தது அப்படின்னா எம்பெருமான் நாராயணன் வந்து நம்மளை எந்த இடத்துலையும் வந்து கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கபிஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கஜேந்திர வரதராஜ பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி அந்த யானையை அழைத்ததும் உடனடியாக வந்து அந்த யானையை வந்து காப்பாற்றி அதற்கு வந்து சாப விமோசனம் வழங்கிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து எல்லோரும் நல்லா சேவிச்சிக்கிங்க. கருடாழ்வார் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ராம அவதாரம் முடிந்த பிறகு ஆஞ்சநேயர் இந்த தலத்துக்கு வந்து சுமார் 300 ஆண்டுகள் வந்து கடும் தவம் பண்ணார். அவருக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை வந்து காட்சியளித்து தான் இந்த ஆலயத்தோட தல வரலாறு எடுத்துரைக்கிறது. பராசமுனிவருக்கு கஜேந்திர மோட்சத்தை வந்து இறைவன் வந்து காட்டக்கூடிய அந்த அமைப்பை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் புஜக சைனத்தில் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராய் மூலவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாளை திருமழிசை ஆழ்வார் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு. திருமழிசை ஆழ்வாருக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து கண்ணனாகவும் ஆஞ்சநேயருக்கு வந்து ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவாகவும் வந்து இந்த தலத்தில் இறைவன் வந்து காட்சியளித்ததாக சொல்லப்படுது. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி கபிஸ்தலம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இறக்கிடுவாங்க. இந்த இடத்துல இருந்து இடதுபுறம் வந்து நம்ம சற்று தூரம் நடந்து சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கபிஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாள் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். 108 திவ்ய தேசங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 9வது ஆலயமாக காணப்படுது. பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஏனைய தலங்கள் பார்த்தோம் அப்படின்னா திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி மற்றும் திருக்கோவிலூர் ஆகிய ஆலயங்கள் வந்து காணப்படுது. வாங்க, பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒரு தலமான கபிஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாளை கிருஷ்ணா ஜெயந்தியான இன்றைக்கி வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே வந்து thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள்.
வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாள் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆஞ்சநேயர் மற்றும் யானைக்கு வந்து காட்சியளித்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் இந்த தலம் வந்து கபிஸ்தலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து அருள் பாலிக்கிறாரு. கருடாழ்வாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து எல்லோரும் நல்லா சேவிச்சிக்கிங்க. கருடாழ்வார் வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ராம அவதாரம் முடிந்த பிறகு ஆஞ்சநேயர் இந்த தலத்துக்கு வந்து சுமார் 300 ஆண்டுகள் வந்து கடும் தவம் பண்ணார். அவருக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை வந்து காட்சியளித்து தான் இந்த ஆலயத்தோட தல வரலாறு எடுத்துரைக்கிறது. துர்வாச முனிவரால் சாபம் பெற்ற இந்திரஜிமன் அப்படிங்கிற மன்னன் வந்து இந்த தலத்தில் யானையாக பிறந்து சாப விமோசனம் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி குகு அப்படிங்கிற அசுரன் வந்து முதலையாக பிறந்து அவருக்கு வந்து சாப விமோசனம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அது எல்லா வரலாறுமே பார்க்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. பராசர மகரிஷிக்கு வந்து கஜேந்திர மோட்சத்தை இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து காட்டினதாக வந்து சொல்லப்படுது. ஆஞ்சநேயரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பராசமுனிவருக்கு கஜேந்திர மோட்சத்தை வந்து இறைவன் வந்து காட்டக்கூடிய அந்த அமைப்பையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். எல்லாத்தையுமே தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கஜேந்திர வரதராஜ பெருமாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். மூலவரை தரிசனம் செய்ய வரும்பொழுது இந்த இடத்துல வந்து நரசிம்மர் ஆண்டாள் அருள் பாலிக்கிறாங்க. அடுத்ததாக விஸ்வசேனர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விஸ்வசேனர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விஸ்வசேனருக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா வரதராஜ பெருமாள் அருள் பாலிக்கிறாரு. வரதராஜ பெருமாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக சக்கரத்தாழ்வார் வந்து அருள் பாலிக்கிறாரு. சக்கரத்தாழ்வார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சக்கரத்தாழ்வாரை தரிசனம் பண்ணிவிட்டு துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கஜேந்திர வரதராஜ பெருமாள். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் புஜக சைனத்தில் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராய் மூலவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாளை திருமழிசை ஆழ்வார் வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு. திருமழிசை ஆழ்வாருக்கு இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து கண்ணனாகவும் ஆஞ்சநேயருக்கு வந்து ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவாகவும் வந்து இந்த தலத்தில் இறைவன் வந்து காட்சியளித்ததாக சொல்லப்படுது. கஜேந்திர வரதராஜ பெருமாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். தாயார் சன்னதியை தரிசனம் செய்ய செல்லும் பொழுது ஆழ்வார்கள் அருள் பாலிக்கிறாங்க. ஆழ்வார்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த பதாகை வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் கஜேந்திர வரதர் என்றும் ஆதிமூல பெருமாள் என்றும் கண்ணன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் ரமாமணி வள்ளி என்றும் பொற்றாமரையாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக மகிழமரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக கஜேந்திர புஷ்கரணி மற்றும் கபில தீர்த்தம் வந்து காணப்படுது.
இந்த இடத்துல ராமானுஜர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. ஆழ்வார்கள் எல்லாரையுமே வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ராமானுஜரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா முதலியாண்டான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அடுத்தது பிள்ளை லோகாச்சாரியார் வந்து அருள் பாலிக்கிறாரு. இவங்க எல்லாரையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக மணவாள மாமுனிகள் வந்து அருள் பாலிக்கிறாரு. மணவாள மாமுனிகளையும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவங்களெல்லாம் தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் ரமாமணி வள்ளி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. தாயாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து தாயாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துடலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். மூலிகை சாம்பிராணி பவுடர் நான் தயாரிச்சிட்ருக்கேன். அந்த இதில் சாம்பிராணி, நாய்க்கடுகு, வெண்கடுகு, குங்கிலியம், தசாங்கம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், ரோஜா இதழ் என 13 வகையான மூலிகைகள் கலந்துருக்கு. இது நம்ம வீட்டில் பயன்படுத்துறதுனால நல்ல பழைய நன்மைகள் ஏற்படும். லட்சுமி கடாட்சம், மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, தொழில் விருத்தி, எதிரிகள் தொல்லை, பில்லி சூனியம், ஏவல், இந்த மாதிரி காத்து கருப்பு, இந்த கண் திருஷ்டி இவையெல்லாம் விலகும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி இதை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.
108 திவ்ய தேசங்களில் இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் எம்பெருமான் நாராயணன் யானை மற்றும் முதலை ஆகிய இரண்டு விலங்குகளுக்கு அருட்காட்சி அளிச்சிருக்காரு. பஞ்ச கிருஷ்ண தலங்களில் ஒரு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. குற்றமும் சாரா கொடுவினையும் சாராதி மாற்றமும் சாரா வைகை அறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்தெனகு அப்படின்னு சொல்லி திருமழிசை ஆழ்வார் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை மங்களாசாசனம் செய்திருக்காரு. திருமழிசை ஆழ்வார் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை ஆற்றங்கரையில் கிடக்கும் கண்ணன் அப்படின்னு சொல்லி மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் திருமழிசை ஆழ்வாருக்கு கண்ணனாக காட்சியளித்த தலம் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்திரஜும்னன் அப்படிங்கிற அரசர் மிக சிறந்த திருமால் பக்தராக விளங்கினார். ஒவ்வொரு நாளும் வந்து எம்பெருமான் நாராயணன் வந்து பூஜை செய்கிறதே வந்து தன்னோட முதல் பணியை வந்து கொண்டு காணப்பட்டார். ஒரு நாள் ஒரு முறை இந்திரஜும்னன் எம்பெருமான் நாராயணனை குறித்து கடும் தவம் பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரம் கோபக்கார முனிவரான துர்வாசர் வந்து மன்னனை வந்து பார்க்க வந்திருந்தார். அவர் வெகு நேரம் காத்திருந்தும் மன்னன் வந்து கண் விழிக்காதனால மதம் கொண்ட யானை போல் வந்து மமதையோடு வந்து நீ தியானத்தில் இருக்கியா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சாபம் வழங்கிடுறாரு. நீ யானையாக பிறக்க கடவாய் அப்படின்னு சொல்லி. நடந்ததை அறிந்த மன்னன் வந்து துர்வாசரோட பாதத்தில் விழுந்து தனக்கு சாப விமோசனம் வழங்குமாறு கேட்டுக்கிறாரு. நீ வந்து எம்பெருமான் நாராயணனோட பூஜை செய்ததுனால யானையாக வந்து நீ சாபம் வாங்கியிருந்தாலும் நீ வந்து யானையாக பிறந்தாலும் நீ வந்து எம்பெருமான் நாராயணனே வழிபாடு செய்வ. உரிய காலம் வரும்பொழுது முதலியால் வந்து உன்னோட கால் வந்து கவப்படும். அந்த நேரத்தில் வந்து நீ ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி கூவுவ. அப்போ எம்பெருமான் நாராயணன் உனக்கு காட்சியளித்து மோட்சம் தந்து உனக்கு சாப விமோசனம் வழங்குவார் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ வந்து யானை சாபம் பெற்ற கதையை பார்த்தாச்சு. அடுத்தது வந்து முதலை வந்து எவ்வாறு சாபம் பெறுது அப்படிங்கிற அந்த கதையை பார்த்துடலாம். குகு அப்படிங்கிற அசுரன் வந்து நீர்நிலையில் மறைஞ்சிருந்து அந்த நீர்நிலைக்கு வந்து வரக்கூடிய பக்தர்களை வந்து உணவாக அடித்து உண்றதை வந்து தினமும் வந்து தன்னோட கடமையாக கொண்டு காணப்பட்டான். ஒரு முறை அகத்தியர் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி வழியாக வரும் பொழுது சிவபூஜை செய்கிறதுக்குரிய நேரம் வந்துருச்சு. அதனால் வந்து இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த புஷ்கரணியில் வந்து நம்ம வந்து சந்தியாவந்தனம் செய்து சிவபூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த புஷ்கரணியில் இறங்குவார். இதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீர்நிலையில் மறைஞ்சிருந்த குகு வந்து அகத்தியரோட காலை பிடிச்சி இழுப்பார். இதனால் கடும் சினம் கொண்ட அகத்தியர் குகுவை பார்த்து, முதலை போன்று என்னை வந்து பிடிச்சி இழுக்கிறனால நீ வந்து ஒரு முதலையாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி சாபம் வழங்கிடுறாரு. தன்னோட தவறுக்கு வருந்திய குகு வந்து அகத்தியர்கிட்ட வந்து சாப விமோசனங்க கேட்குறாரு. அப்பொழுது வந்து யானை வந்து இந்த குளத்தில் வந்து தாமரை பூ எடுக்க வரும், அதோட காலை வந்து நீ கவி இழுப்ப, அந்த நேரம் வந்து அந்த யானை வந்து ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி உறக்க கத்தும். அந்த நேரம் எம்பெருமான் நாராயணன் கருட வாகனத்தில் வந்து உங்கள் இருவருக்கும் வந்து சாப விமோசனம் வழங்குவார் அப்படின்னு சொல்லி அகத்தியர் மறைஞ்சிடுறாரு. இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் வந்து இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறோம். சாபமற்ற யானை இந்த தலத்திலிருந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனுக்கு வந்து தினமும் வந்து தாமரை பூவை வந்து கொண்டு வந்து அர்ச்சனை செய்து ஒரு நாள் வந்து தாமரை பூ எடுக்கிறதுக்காக இந்த ஆலயம் அருகில் இருக்கக்கூடிய புஷ்கரணிக்கு சென்று தாமரை பூவை வந்து பறிக்குது. அந்த நேரம் வந்து சாபம் பெற்ற குகு அசுரன் வந்து முதலையாக இருக்கான். உடனே வந்து அந்த யானை வந்து தாமரை பூ பறிக்க வரும் பொழுது அதோட காலை வந்து பறித்து அந்த தண்ணிக்குள்ளார இழுத்து தன்னோட உணவாக எடுத்துக்க முயற்சி செய்கிறான். இதனால் செய்வதறியாது தவித்த அந்த யானை வந்து ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி எம்பெருமான் நாராயணன் வந்து கூப்பிடுது. உடனடியாக எம்பெருமான் நாராயணன் கருட வாகனத்தில் வந்து அந்த முதலையை வந்து தன்னோட சக்கரத்தால் வந்து சங்காரம் செய்து இருவருக்கும் வந்து சாப விமோசனம் வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த நிகழ்வு நிகழ்ந்தது பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில். இன்றும் இந்த தலத்தில் ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் வெகு சிறப்பான முறையில் கஜேந்திர மோட்ச திருவிழா வந்து கொண்டாடப்படுது. உண்மையான பக்தி இருந்தது அப்படின்னா எம்பெருமான் நாராயணன் வந்து நம்மளை எந்த இடத்துலையும் வந்து கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கபிஸ்தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய இந்த கஜேந்திர வரதராஜ பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி அந்த யானையை அழைத்ததும் உடனடியாக வந்து அந்த யானையை வந்து காப்பாற்றி அதற்கு வந்து சாப விமோசனம் வழங்கிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஜாதகத்தில் ஏற்படும் ராகு கேது தோஷத்தை நீக்கும் தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கபிஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த கஜேந்திர வரதராஜ பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.